வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையை தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கையை விட்டு போன வாழ்ந்த வீடாகட்டும், அல்லது வந்துட்டு நம்ம நகைகள் யாராச்சும் கொடுத்துருப்போம் இரவெல்லாம், அது திரும்ப வராமல் இருக்கும். நேர்மையாக நம்மளுடைய சம்பாரிச்சது வீடாகட்டும் நகையாகட்டும் யாராச்சும் கிட்ட மாட்டிடுச்சு, நமக்கு திரும்ப வரமாட்டேங்குது, நம்ம கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலுமே இந்த வழிபாடு பண்ணனா நிச்சயமாக கைமேல் ஒரு பலன் கிடைச்சே தீருங்க. நம்ம கையை விட்டு போன நகைகளாகட்டும், வீடு தோட்டம் துறவாகட்டும் திரும்ப நம்மகிட்டயே வந்து சேரக்கூடிய வழிபாடு தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நகைகள். நகை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இரவல் கேட்டிருப்பாங்க, நம்ம எல்லாத்துக்குமே கொடுக்க மாட்டோம். நம்மளுடைய நெருங்கிய உறவினர்கள், அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க, மாமியார் ஆகட்டும் நாத்தனார் ஆகட்டும், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம நகைகள் கொடுக்கறது வழக்கம். ஏதோ ஒரு விசேஷங்கள்ல இருக்கிறவங்க இல்லாதவங்க கிட்ட கொடுத்து போட்டுட்டு போயிட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறது ஒரு இது. ஒரு கஷ்டம்னாலும் நம்ம கொடுத்து உதவுவோம். ஆனால் அப்படிப்பட்ட அந்த நகைகள் வந்துட்டு திரும்ப நம்ம கைக்கே வராதுங்க. எத்தனை வருஷம் ஆனாலுமே என்னடா இது, நம்ம ஒரு இரவல் கொடுத்தோம், ஒரு கஷ்டத்துக்கு உதவி இருக்கோம், அது திரும்பவே வரவே மாட்டேங்குதே, அவங்க ஏமாத்திட்டாங்களா, கொடுக்க மாட்டாங்களேனே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்போம். ஏன்னா ரொம்ப நம்பிக்கை வச்சவங்க தானே அந்த மாதிரி ஏமாற்றுறாங்க. சரி இன்னைக்கு இல்லைங்க, நாளைக்கு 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 நாளைக்குன்னு இப்படியே சொல்லி சொல்லி வருஷங்கள் போகுமே ஒழிய நம்மளுடைய கைக்கு வந்துட்டு நம்மளுடைய நகை வரவே வராதுங்க. அந்த நகைகளை நம்ம எப்படி திரும்ப நம்ம கைக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது ஒண்ணுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு சேர வேண்டிய பங்கு, அதாவது வந்துட்டு நிலமா இருக்கலாம், தோட்டம் துறவா இருக்கலாம், அல்லது வந்துட்டு வீடு, நமக்கு சேர வேண்டிய பங்கு, நமக்கு நியாயமா சேர வேண்டிய பங்கு அப்பா அம்மா கொடுத்துருக்காங்க, அது எனக்கு இன்னுமே பிரிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பிரிச்சு கொடுத்தாலுமே 1000 வில்லங்க இருக்குது, எனக்கு வந்துட்டு நிறைய ப்ரூஃப் எல்லாமே இருக்குது, இருந்தாலுமே அவங்க வந்துட்டு எனக்கு கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க. அல்லது வந்துட்டு ஏமாத்திட்டாங்க, என்னோட உடன் பிறந்தவங்க எல்லாம் ஏமாத்திட்டாங்க, கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னாலுமே இந்த தோட்டம், இந்த ஒரு வழிபாடு ரொம்ப கை கொடுக்குங்க. அதே போல் வீடு, நம்மளுடைய வாழ்ந்த வீடு ஆசை ஆசையாக கட்டியிருப்போம். அதை கட்டி ஒரு வருஷம் கூட நம்மளால் வாழ்ந்திருக்க முடியாது. அதுக்குள்ளேயே வந்துட்டு நமக்கு ஒன்று கடனால் மூழ்கி போயிடும், அல்லது வந்துட்டு எந்த ப்ரூஃப் எப்படி இருந்தாலுமே நம்ம சொந்தக்காரங்களாகட்டும் ஏதோ ஒரு விதத்தில் வந்துட்டு நம்மகிட்ட இருந்து அபகரிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வீடு, மெயினாக வீடு, நகை, இந்த விஷயத்துக்கு வந்துட்டு இந்த வழிபாடு ரொம்பவே கை கொடுக்குங்க. நிறைய வழிபாடு பண்ணிட்டேங்க இதுக்காக, எனக்கு திரும்ப வரணும் அப்படிங்கிறதுக்காக, ஆனாலும் வந்துட்டு எனக்கு எந்த வழிபாடுமே கை கொடுக்கல அப்படின்னு வெறுத்து போனவங்க கூட இந்த வழிபாடு பண்ணும்போது நிச்சயமா அதுல ஒரு பலன் கிடைச்சே தீருங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடுங்க இது. சரி, இந்த வழிபாடு என்ன கிழமை பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில பண்ணணுங்க. அதுவும் 6 வெள்ளிக்கிழமைகள்ல பண்ணணும். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. அந்த வழிபாட்டுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
முதல்ல தேவைப்படுது பார்த்தீங்கன்னா வெற்றிலை. வெற்றிலை பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சமான வெற்றிலை தானே நம்ம இதுக்கு பயன்படுத்த போகிறோம். அதனால் அந்த வெற்றிலை பயன்படுத்தும் போது இன்னுமே நம்மளுக்கு கூடுதல் சிறப்பு கிடைக்குங்க. நம்ம கையை விட்டு போன நகைகள், பொன் பொருள் எல்லாமே நம்மளுக்கு திரும்ப வந்து சேரக்கூடியது மகாலட்சுமி தாயாரை வணங்கி இந்த அவங்களுக்கு உகந்த இந்த வெற்றிலையை வச்சு பண்ணும்போது, இந்த பரிகாரம் பண்ணும்போது கை மேலே நிச்சயமாக பலன் கிடைச்சே தீருங்க. வீடும் சுத்தபத்தமாக இருக்கணும், நம்மளும் சுத்தபத்தமாக இருக்கணும். ஏன்னா நம்ம நல்ல ஒரு விஷயத்துக்காக நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கிறோம். அதனால நம்மளும் சுத்தமாக இருந்து வீடும் சுத்தமாக இருந்தது ரொம்ப ரொம்ப அது அந்த வழிபாட்டுக்கு வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு கை கொடுக்குங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள். பெண்கள் வந்துட்டு மாதவிடாய் காலங்களில் இருக்கீங்க அப்படின்னா அந்த நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த வழிபாடை தொடங்கிக்கலாங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணி வரைக்குமே நீங்கள் இந்த வழிபாடை பண்ணலாம். எல்லாருமே வேலைகளுக்கு போகிறவங்க, அதனால் வந்துட்டு நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு சாயங்காலம் கூட இதை பண்ணுங்க. ரிலாக்ஸ்டாக பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப மன அமைதியோடு பண்ணுங்க. முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. நிச்சயமாக வந்துட்டு பலன் கிடைச்சே தீரும். ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. காம்பு பகுதியை வந்துட்டு கிள்ளிடுங்க. மெயினாக கிள்ளிடுங்க. வந்துட்டு சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய ஸ்கெட்ச் பென்சில் வாங்கிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கு என்ன பொருள் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத வந்துட்டு எழுதணும். அதாவது வந்துட்டு இன்னைக்கு நான் ஒருத்தங்களுக்கு 5 பவுன் நகை கொடுத்துருக்கேன், இவங்களுக்கு இந்த பாக்கியலட்சுமி அப்படிங்கிறவங்களுக்கு நான் வந்துட்டு 5 பவுன் நகை கொடுத்துருக்கேன், அது எனக்கு திரும்ப வரணும் அப்படின்னா பாக்கியலட்சுமின்னு அவங்க பேர் எழுதிக்கோங்க. 5 பவுன் நகை, 5 பவுன் நகை அப்படின்னு எழுதிக்கோங்க. இதே போல் வந்துட்டு வீடு யாருக்கு யார் ஏமாற்றிட்டு போனாங்களோ அவங்களுடைய பேரும், இந்த வீடு வந்துட்டு என்னென்ன என்ன சென்ட் இருக்குது, எவ்வளோ சென்ட் இருக்குது, எவ்வளோ மதிப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் எழுதிக்கோங்க. உங்களுக்கு என்ன இழப்பு நேர்ந்திருக்கோ அதை வந்துட்டு யாரால இழப்பு நேர்ந்திருக்கோ அவங்களுடைய பேரும் நம்மளுடைய சொத்து மதிப்பும் எழுதி நம்ம எழுதியிருக்கோம் இல்லையா, அந்த வெத்திலையில் வந்துட்டு நான் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. மடிக்கிற அளவுக்கு இருக்கணும். அதனால் கொஞ்சம் ஒரு 4-5 கல் இருந்தாலே போதும். 4-5 கல்லுப்பு போட்டுக்கிட்டு அது கூட கொஞ்சமாக ஒரு படிகார கல் போட்டுக்கோங்க. படிகாரத்தையும் போட்டுட்டு அந்த வெற்றிலையை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஒரு தாம்பாளத்தில் தட்டில் வச்சு நீங்கள் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி வச்சு, என் கையை விட்டு போன நகைகளாகட்டும், பணங்களாகட்டும், சொத்துக்கள், வீடு தோட்டமாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு திரும்பவும் என்னிடமே வந்து சேரணும். அது நான் நியாயமாக சம்பாரிச்சது, அதனால் வந்துட்டு எனக்கு திரும்பவும் வந்து கொடுங்க, அதை திரும்பவும் என் கைக்கு சேர்த்து கொடுங்க அப்படின்னு அவங்கள மனசார வேண்டிட்டு அந்த வெற்றிலை வந்துட்டு மடிச்சிருங்க. மடித்து நாளாக மடித்து அதை ஒரு நூல் போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு 6 வெள்ளிக்கிழமைகளில் பண்ணுங்க. இந்த சுத்தினது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடியே வச்சிருங்க. அடுத்த வாரம் அதே போல் அடுத்த வாரமும் இதே போல் பண்ணுங்க. எந்த நேரமும் பார்க்க வேண்டாம். வெள்ளிக்கிழமை நீங்கள் நைட்டு 12 மணி வரைக்குமே இதை பண்ணலாம். திரும்பவும் அடுத்த வாரம் பண்ணுங்க. இதெல்லாம் சேர்த்து வச்சு 6வது வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சனிக்கிழமை இருக்கு இல்லைங்களா, அந்த சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா இந்த நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த வெற்றிலை எல்லாமே சேர்த்து உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஓடுற தண்ணி இருக்குது அப்படின்னா அதில் வந்துட்டு இந்த வெற்றிலைகள் எல்லாமே விட்டுடுங்க. விட்டுட்டு வந்துடுங்க. 6 வெள்ளிக்கிழமைகள் இந்த மாதிரி பண்ணும்போது நிச்சயமாக அதுக்கான பலன் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் கொடுப்பாங்கங்க.
முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. எந்த ஒரு பரிகாரங்கள் வழிபாடுகளாகட்டும் நம்ம முழு நம்பிக்கையோடு பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக அதுக்கான பலன் கிடைச்சே தீரும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு, அதனால் தண்ணி குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய தண்ணி குடிங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.